என்னது, திண்டுக்கல் பக்கத்துல இப்படி ஒரு சிவன் கோயிலா? ஆமாங்க, இவ்வளவு பெரிய சிவலிங்கத்தை இப்பதான் திண்டுக்கல்ல நான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன். உண்மையிலே இந்த கோயில் ஒரு அமைதியான இடத்துல லொகேட் ஆயிருக்கிறதுனால நீங்க எவ்வளவு குழப்பத்துல போயிருந்தாலும் சரி, இந்த கோயிலுக்கு போன உடனே ஒரு மாதிரி நிம்மதியா ஃபீல் பண்ணுவீங்க. இத உண்மையிலேயே நான் ஃபீல் பண்ணுங்க. நீங்க திண்டுக்கல்ல இருக்கீங்க, அப்பன் சிவனை பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த கோயிலுக்கு உங்க ஃபேமிலியோட ஒரு டைம் ஆவது விசிட் பண்ண கண்டிப்பா மறந்துடாதீங்க. அப்புறம் இந்த மரத்துக்கு கீழ இருந்து ரிலாக்ஸா இந்த சிவலிங்கத்தை பாக்குற ஒரு ஃபீல் இருக்கு பாருங்க. அதெல்லாம் நேர்ல பார்த்தா மட்டும்தான் புரியும். முக்கியமா இந்த கோயிலை விட்டு என்னால சீக்கிரமா திரும்பி வரவே முடியலங்க. அவ்வளவு ஒரு பீஸ்ஃபுல்லான கோயில் இது. கண்டிப்பா நீங்க ஒரு டைம் விசிட் பண்ணுங்க. இந்த கோயிலை ரீச் பண்ண கூவகாப்பட்டி சிவன் டெம்பிள் டைப் பண்ணீங்கன்னா எக்ஸாக்ட் லொகேஷன் காட்டும். திண்டுக்கல்ல இருந்து ஒரு 28 கிலோமீட்டரும் வேடசந்தூர்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 7 கிலோமீட்டர் டிராவல் பண்ணா போதுங்க. இந்த ஒரு அழகான சிவன் கோயிலை வந்து ரீச் பண்ணிடலாம். அப்புறம் இங்க காலபைரவர், பரமேஸ்வரி அம்மன் இவங்களையும் உங்களால இங்க பார்க்க முடியும். இந்த கோயிலோட சிறப்பு பூஜை நாட்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பீஸ்ஃபுல்லான சிவன் கோயிலுக்கு ஆல்ரெடி நீங்க விசிட் பண்ணிருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. உங்கள யாருக்கெல்லாம் அப்பன் சிவனை ரொம்ப பிடிக்குமோ அவங்க ஓம் நம சிவாயா சொல்லுங்க.
இரு இரு இருவே அக்கா, இரு இரு இரு. போட்டுரு. இங்கே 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 போடு. நீ இங்கே வா. நான் சாமி வாணா, இங்கே வா. ஃபோட்டோ எடுக்கலாம் வா. அப்பா எடுக்கிறாரு செல்ஃபி ஸ்டிக்கு. கீர்த்தனா வா.
கீர்த்தனா, இங்க வா கீர்த்தனா.
இந்த பக்கம் இன்னொரு நாளைக்கு வரப்ப கீர்த்தனா விட்டு வந்துடலாம். ஆ, இப்போ தான் கொஞ்சம் சும்மால தெரியுது. என்ன?